பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாத கிரக மாற்றம் மாசி பதினான்கு இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். விடாப்பிடியாக செயல்படும் மேச ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் பதினொன்னில் இருப்பதால் சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். நுட்பமான சில விஷயங்களில் புரிதல் உண்டாகும். எதிலும் சோர்வின்றி சுறுசுறுப்புடன் செயல்படவும். செவ்வாய் மூன்றில் இருப்பதால் முயற்சிக்கு உண்டான பலன்கள் மற்றும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். புதன் பதினொன்னில் இருப்பதால் மாற்றமான சிந்தனைகள் மூலம் புதுவிதமான அனுபவங்களும் சூழ்நிலைகளும் உருவாகும். பணிகளில் நிதானத்துடன் செயல்படவும். மாசி பதினான்கு முதல் புதன் பனிரெண்டில் இருப்பதால் உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உருவாகும். எதிர்பாராத சில பயணம் மூலம் சோர்வுகள் தோன்றி மறையும். சுக்கிரன் பன்னிரண்டில் இருப்பதால் மறைந்திருக்கும் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்படும். குரு இரண்டில் இருப்பதால் எதிலும் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். சனி பதினொன்னில் இருப்பதால் வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். ராகு பன்னிரண்டில் இருப்பதால் கடந்த கால நினைவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். பழைய சிக்கல்கள் குறையும். கேது ஆறில் இருப்பதால் வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். மேசராசி அன்பர்கள் அனைவரும் ராகவேந்திரரை வழிபாடு செய்து வர மனதளவில் தெளிவுகள் பிறக்கும். பக்குவம் நிறைந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் பத்தில் இருப்பதால் எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது மேன்மையை ஏற்படுத்தும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிற்கு பிடித்த விதத்தில் வீடுகளை மாற்றி அமைப்பீர்கள். செவ்வாய் இரண்டில் இருப்பதால் வெளி உணவுகளை தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது. புதிய நபர்களிடம் பொறுமை வேண்டும். புதன் பத்தில் இருப்பதால் அரசு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். மாசி பதினான்கு முதல் புதன் பதினொன்னில் இருப்பதால் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் வகையிலான செய்திகள் கிடைக்கும். சமூகம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். சுக்கிரன் பதினொன்னில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான விரயங்கள் உண்டாகும். சேமிப்பு குறித்த சிந்தனைகள் மேம்படும். குரு ராசியில் இருப்பதால் தொழில் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். சனி பத்தில் இருப்பதால் பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதிற்கு தெளிவினை ஏற்படுத்தும். ராகு பதினொன்னில் இருப்பதால் நினைத்த காரியம் நிறைவேறுவதில் கால தாமதமும் அனுபவமும் ஏற்படும். கேது ஐந்தில் இருப்பதால் உத்தியோக தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் குறையும்.
ரிஷபராசி அன்பர்கள் அனைவரும் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட துன்பங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். புத்திசாலித்தனமாக செயல்படும் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ஒன்பதில் இருப்பதால் தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் ஏற்படும். செவ்வாய் ராசியில் இருப்பதால் பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதன் ஒன்பதில் இருப்பதால் ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கிய செயல்களில் கவனம் வேண்டும். மாசி பதினான்கு முதல் புதன் பத்தில் இருப்பதால் முயற்சிகளில் இருந்து வந்த மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படவும். சுக்கிரன் பத்தில் இருப்பதால் உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். அலுவலகத்தில் நிம்மதியான சூழல் ஏற்படும். குரு பனிரெண்டில் இருப்பதால் ஆராய்ச்சி சம்பந்தமான பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். சனி ஒன்பதில் இருப்பதால் வெளி வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ராகு பத்தில் இருப்பதால் எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். கேது நாலில் இருப்பதால் நீண்ட நாட்களாக இருந்து வந்த கவலைகளில் இருந்து விடுதலை பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்கள் அனைவரும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வழிபட நினைத்ததெல்லாம் நடக்கும். தாயுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் எட்டில் இருப்பதால் எதிர்பாலின மக்கள் செயல்பாடுகளில் விழிப்புணர்வு வேண்டும். ஆடம்பர செலவுகளால் நெருக்கடிகள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில பயணம் மூலம் இனிய அனுபவம் கிடைக்கும். செவ்வாய் பன்னிரெண்டில் இருப்பதால் தனவரவுகளில் எதிர்பாராத உதவிகள் உண்டாகும். புதன் எட்டில் இருப்பதால் குறுகிய தூர பயணங்கள் மூலம் மாற்றங்கள் உருவாகும். செய்யும் செயல்பாடுகளின் தன்மைகளை அறிந்து கொள்வது நல்லது. மாசி பதினான்கு முதல் புதன் ஒன்பதில் இருப்பதால் முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். பணிகளில் நெருக்கடியான சூழ்நிலை குறைந்து மேன்மை ஏற்படும். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குரு பதினொன்னில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் குறையும். சனி எட்டில் இருப்பதால் துணைவர் வழியில் அனுசரித்து செல்லவும். ராகு ஒன்பதில் இருப்பதால் வித்தியாசமான முயற்சிகளும் அணுகுமுறைகளும் ஏற்படும். கேது மூன்றில் இருப்பதால் சிறு தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் அமையும். கடகராசி அன்பர்கள் அனைவரும் துர்க்கையை வழிபட காரியங்களில் வெற்றி கிடைக்கும்.
எதிலும் தன்னிச்சையாக செயல்படும் சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ஏழில் இருப்பதால் வணிகத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் கைகூடி வரும். துணைவரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செவ்வாய் பதினொன்னில் இருப்பதால் உலகியல் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். புதன் ஏழில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் மத்தியில் நற்பெயர் உண்டாகும். மாசி பதினான்கு முதல் புதன் எட்டில் இருப்பதால் வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சூழ்நிலைகளை அறிந்து செயல்பட வேண்டும். எதிலும் முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. சுக்கிரன் எட்டில் இருப்பதால் மறைவாக இருந்து வந்த சில பொருட்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை மூலம் தெளிவு ஏற்படும். குரு பத்தில் இருப்பதால் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சனி ஏழில் இருப்பதால் வர்த்தகம் தொடர்பான பணிகளில் மேன்மை உண்டாகும். ராகு எட்டில் இருப்பதால் எதிர்பார்த்து இருந்த சில உதவிகள் காலதாமதமாக கிடைக்கும். கேது இரண்டில் இருப்பதால் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்கள் அனைவரும் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கனிவாக பழகும் குணம் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ஆறில் இருப்பதால் உழைப்புக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். கடன் செயல்களில் சிந்தித்து செயல்படவும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். செவ்வாய் பத்தில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த உபாதைகள் குறையும். புதன் ஆறில் இருப்பதால் எதிர்பாலின மக்கள் மூலம் மாற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். தேவையில்லாத சிந்தனைகள் மூலம் மனதில் ஒருவிதமான பயங்கள் ஏற்படும். மாசி பதினான்கு முதல் புதன் ஏழில் இருப்பதால் புதுவிதமான கனவுகள் உருவாகும். வெளியூர் தொடர்பான வர்த்தக பணிகளில் மேன்மையான சூழ்நிலைகள் காணப்படும். சுக்கிரன் ஏழில் இருப்பதால் புதிய கலை சார்ந்த முயற்சிகள் மேம்படும். மனை தொடர்பான காரியங்களில் லாபம் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். குரு ஒன்பதில் இருப்பதால் புதிய விதமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சனி ஆறில் இருப்பதால் கடன் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். ராகு ஏழில் இருப்பதால் கூட்டு வியாபாரம் பணிகளில் மேன்மை ஏற்படும். கேது ராசியில் இருப்பதால் மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை உருவாகும். கன்னி ராசி அன்பர்கள் அனைவரும் முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும்.
எதிலும் துல்லியமாக செயல்படும் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ஐந்தில் இருப்பதால் கட்டுமான பணிகளில் ஆதாயம் ஏற்படும். வணிகத்தில் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மதம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். செவ்வாய் ஒன்பதில் இருப்பதால் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதன் ஐந்தில் இருப்பதால் எந்த ஒரு செயலிலும் அவசரமின்றி நிதானத்துடன் செயல்பட வேண்டும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். மாசி பதினான்கு முதல் புதன் ஆறில் இருப்பதால் மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உலகியல் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் ஆறில் இருப்பதால் எதிர்பாராத தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. குரு எட்டில் இருப்பதால் குழந்தைகள் வழியில் அலைச்சல் உண்டாகும். சனி ஐந்தில் இருப்பதால் கல்வி தொடர்பான பணிகளில் மேன்மை உண்டாகும். ராகு ஆறில் இருப்பதால் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கேது பனிரெண்டில் இருப்பதால் திருப்பணி சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். துலாம் ராசி அன்பர்கள் அனைவரும் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக செயல்படும் விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் நாளில் இருப்பதால் பயனற்ற சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். வணிகம் குறித்த பயணம் மேம்படும். சமூக பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். செவ்வாய் எட்டில் இருப்பதால் அறிமுகமாகும் புதிய நபர்களிடம் தேவையற்ற விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. புதன் நாளில் இருப்பதால் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி கொண்டிருந்த சில விஷயங்களுக்கு தெளிவுகள் கிடைக்கும். மாசி பதினான்கு முதல் புதன் ஐந்தில் இருப்பதால் தனிப்பட்ட ஆசைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் மனதில் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். கல்வி சார்ந்த பணிகளில் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நிவர்த்தி செய்து கொள்வதற்கான ஆலோசனைகளும் கிடைக்கும். குரு ஏழில் இருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் மூலம் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். சனி நாளில் இருப்பதால் உத்தியோக மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். ராகு ஐந்தில் இருப்பதால் உத்தியோக பணிகளில் நுட்பமாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். கேது பதினொன்னில் இருப்பதால் காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்கள் அனைவரும் மீனாட்சி அம்மனை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும்.
தர்ம நெறிகளுக்கு உட்பட்டு செயல்படும் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் மூன்றில் இருப்பதால் எதிர்காலம் சார்ந்து சில முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். செவ்வாய் ஏழில் இருப்பதால் புத்திசாலித்தனமான செயல்கள் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். புதன் மூணில் இருப்பதால் கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். பத்திரிகை சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மாசி பதினான்கு முதல் புதன் நாலில் இருப்பதால் ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். சுக்கிரன் நாலில் இருப்பதால் மனதிற்கு மகிழ்ச்சியான காரியங்கள் நடக்கும். அடுத்தவர்களை பற்றிய விமர்சனங்களை தவிர்க்கவும். வீடு வாகனத்தை சரி செய்வீர்கள். குரு நாலில் இருப்பதால் வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். சனி மூன்றில் இருப்பதால் பத்திர பணிகளில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். குரு நாலில் இருப்பதால் விலகி இருந்தவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். கேது பத்தில் இருப்பதால் உணவு சார்ந்த தொழிலில் முன்னேற்றமான வாய்ப்புகள் காணப்படும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவரும் ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கும் மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் இரண்டில் இருப்பதால் குத்தகை மூலம் வரவுகள் மேம்படும். தந்தை வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். மனதளவில் இருந்து வந்த இறுக்கங்கள் குறையும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். செவ்வாய் ஆறில் இருப்பதால் முன் கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். புதன் இரண்டில் இருப்பதால் வழக்கு சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மாசி பதினான்கு முதல் புதன் மூன்றில் இருப்பதால் இயந்திரம் தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. சுக்கிரன் மூன்றில் இருப்பதால் பணிகளில் இருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். தொழில் சார்ந்த அணுகுமுறைகளில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். குரு ஐந்தில் இருப்பதால் குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும். சனி இரண்டில் இருப்பதால் நிதானமான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். ராகு மூன்றில் இருப்பதால் அனுபவமிக்க வேலையாட்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். கேது ஒன்பதில் இருப்பதால் பெரிய மனிதர்களின் நட்புகள் மனதளவில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்கள் அனைவரும் வராக தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும்.
சாணக்கியத்தனமாக செயல்படும் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் ராசியில் இருப்பதால் பணிபுரியும் இடத்தில் கவனம் வேண்டும். கிடைக்கும் சிறு வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும். அரசு வழியில் புரிதல்கள் ஏற்படும். செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். புதன் ராசியில் இருப்பதால் மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். மாசி பதினான்கு முதல் புதன் இரண்டில் இருப்பதால் நீண்ட நாட்களாக மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவான புரிதல் உருவாகும். காப்பீடு துறைகளில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரன் இரண்டில் இருப்பதால் எதிர்பாலின மக்களின் செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குரு நாலில் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சனி ராசியில் இருப்பதால் தன வருவாய் மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். ராகு இரண்டில் இருப்பதால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கேது எட்டில் இருப்பதால் எதிர்காலம் தொடர்பான குழப்பம் மனதில் அவ்வப்போது தோன்றி மறையும். கும்பராசி அன்பர்கள் அனைவரும் முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். புதுமைகளை விரும்பி செய்யும் மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பலன்கள். சூரியன் பன்னிரண்டில் இருப்பதால் வெளிநாட்டு தொடர்புகளால் ஆதாயம் அடைவீர்கள். தற்பெருமைக்காக செலவு செய்வதை குறைத்து கொள்ளவும். எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். செவ்வாய் நாலில் இருப்பதால் அரசு தொடர்பான செயல்பாடுகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். புதன் பனிரெண்டில் இருப்பதால் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளில் முக்கியத்துவம் அளிப்பீர்கள். உங்களை பற்றிய பலம் பலவீனங்களை அறிந்து கொள்வீர்கள். மாசி பதினான்கு முதல் புதன் ராசியில் இருப்பதால் ஆடம்பரமான பொருட்களின் மீது ஈர்ப்புகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பணிகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். சுக்கிரன் ராசியில் இருப்பதால் இழுபறியான சில விஷயங்களுக்கு தீர்வு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். குரு மூன்றில் இருப்பதால் உடன் பிறந்தவர்கள் மூலம் எதிர்பாராத ஆதரவுகள் கிடைக்கும். சனி பனிரெண்டில் இருப்பதால் ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். ராகு ராசியில் இருப்பதால் ஆடம்பரமான சிந்தனைகள் அதிகரிக்கும். கேது ஏழில் இருப்பதால் போட்டிகளில் நிதானத்துடன் செயல்படவும். மீன ராசி அன்பர்கள் அனைவரும் லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.